ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி சிக்கன் வாங்கியிருக்கிறேன். ஒரு 1.25 கிலோ சிக்கன் வாங்கியிருந்தேன். அந்த சிக்கனில் கொஞ்சம் அந்த பிரெஸ்ட் பீஸ் எல்லாம் நான் வந்து பீஸாக பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து மீதி சிக்கனில் இன்றைக்கி சிக்கன் பிரியாணியும் 65யும் பண்ண போகிறேன். நான் ஒரு 400 கிராம் அரிசியில் ஒரு அரை கிலோ சிக்கன் போட்டு சிக்கன் பிரியாணி பண்ண போகிறேன். ஒரு 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த விங்ஸ் பீஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம 65 பண்ணிக்கலாம். 65 மசாலா ரம்யா வீட்டு சமையலில் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் ஆரம்பத்தில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, கொடுத்துருந்தேன். நீங்கள் பார்க்காதவங்க பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா 65 மசாலா வந்து கடையில் வாங்கும்போது என்ன தான் இருந்தாலும் அதில் கலர் ஆட் பண்ணியிருப்பாங்க. நம்ம வீட்டில் செய்யும்போது கலர் அதில் இல்லாமலே நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். அதனால் 65 மசாலா லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு 400 கிராம் அரிசி தான் பண்ண போகிறோம். ஒரு பிரிஞ்சியில் 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு அன்னாசி பூ, ஒரு ஏலக்காய், ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு இவ்வளவும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். அது பொரிய ஆரம்பித்ததும் நம்ம வந்து ஒரு 4-5 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரம் இல்லாத பச்சை மிளகான்னு 4 சேர்த்துருக்குறேன். காரமான மிளகானா ஒரு 3 சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா ஒரு கை நிறைய நான் வந்து புதினா இலை சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு எப்போவுமே புதினா இலையோட டேஸ்ட்டு ரொம்ப முக்கியம். அதுதான் புதினா இலையும் இஞ்சி பூண்டு விழுது, இது ரெண்டு தான் வந்து பிரியாணிக்கு நமக்கு ருசி கொடுக்கும். எந்த பிரியாணியாக இருந்தாலுமே என்ன பிரியாணியோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அந்த புதினா இலையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்கணும். ஒரு கை நிறைய புதினா இலை சேர்த்துட்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு நான் அந்த வெங்காயம் சேர்த்துருக்கேன், பல்லாரி வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். அந்த வெங்காயம் வந்து நல்ல ஒரு பொன்னிறமாக வதங்கி வரணும். ஒரு 70 to 80% நல்லா வதங்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பாதி நேரம் வதக்குங்க. கொஞ்சம் அங்கங்கே ப்ரௌன் வர ஆரம்பிச்சிருச்சுன்னா மீடியம் ஃப்ளேமை விட கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு நல்லா பொரிய விட்டிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். வெங்காயம் வதங்கினதும் நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன், நீட்டு மிளகாய் தூள். இது கூட 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இது வந்து நல்ல கலரும் கொடுக்கும், காரமும் கரெக்டாக கொடுக்கும். நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் அந்த மிளகாத்தூளை போட்டு அந்த எண்ணெயில் புரட்டும் போது பிரியாணிக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டான கலர் கொடுத்துரும். இப்போ மஞ்சள் தூள் சேர்க்கக்கூடாது, அப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 150 கிராம் தக்காளி, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறீங்கன்னா நல்ல ஒரு 20 கிராம் அளவுக்கு பூண்டு, 20 கிராம் இஞ்சி அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா புரட்டி விட்டுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுது வந்து தக்காளியில் படுற மாதிரி புரட்டி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு 75 ml அளவுக்கு 75 ml தயிர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப புளிச்ச தயிர் சேர்க்காதீங்க பிரியாணிக்கு செய்யும்போதெல்லாம். அதே போல் ரொம்ப இளம் தயிரும் சேர்க்காதீங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர், அன்னைக்கு போட்டு எடுத்த தயிர் மாதிரி இருக்கிறதோ அல்லது கடையில் வாங்கும்போது பழைய தயிர் இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க.
ஒரு 75 ml தயிர் சேர்த்துட்டு நம்ம விட்டுடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் இப்போ விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தயிர் தக்காளி எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நான் எண்ணெய் வந்து முதல்ல வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருந்தேன். திரும்ப அந்த தயிர் சேர்த்த பிறகு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன். ஏன்னா நான் வாங்கி வச்சுருக்கிற சிக்கனில் கொழுப்பே கிடையாது. நான் எப்போவுமே வந்து கறியை வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்ப்பேன், அதில் கொழுப்பு இருக்கிறத பொறுத்து தான் எண்ணெய் கூட்டி குறைச்சி சேர்த்துப்பேன். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துட்டு நல்லா வதங்க விட்டேன். வதங்கினதும் நம்ம வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருக்க சிக்கன் பீசஸும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் 400 கிராம் அரிசிக்கு 1/2 கிலோ சிக்கன் சேர்த்துக்கிறேன், கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் புதினால எப்போவுமே முதல்லே வதக்கிறேங்க, அப்போ தான் பிரியாணிக்கு நல்ல ஒரு பர்ஃபெக்டான ருசி கொடுக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு பட்டை ஏலக்காய் கிராம்புலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தான் சேர்த்துருந்தேன். வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா பட்டை ஏலக்காய் கிராம்பு இந்த 3 தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதிலேருந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கின பிரியாணி மசாலானா ஒரு 1/2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் நான் ஏன் முதல்ல சேர்க்கலன்னா, மிளகாய் தூள் சேர்க்கும்போது மஞ்சள் தூள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா பிரியாணி ரொம்ப மஞ்சள் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூளை சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா புரட்டி விட்டுட்டு இதில் எண்ணெயெல்லாம் ரொம்ப இருக்காது, நல்லா பக்குவமாக நம்ம செஞ்சு இறக்குவோம். அப்போது வீட்டில் செய்கிற சாப்பாடு அப்படிங்கும்போது கூட 4 வாய் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இது பிரியாணி செய்யும்போது நம்ம அடுப்புட்ட நிற்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் நிற்க வேண்டியது இருக்கும், எல்லாம் வதக்கி தம் போடுற வரைக்கும். இப்போ இந்த சிக்கனையும் இதில் போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டுருங்க. அந்த எண்ணெய் திரும்பவும் கொதித்து இப்படி அடங்கும். அடங்கும்போது ஒரு புரட்டு புரட்டிட்டு நம்ம வந்து தண்ணியை சேர்த்துற வேண்டியதான். நான் எடுத்துருக்கிற அரிசி அந்த 400 கிராம் அரிசி வந்து சின்ன டம்ளரில் 4 டம்ளர் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. நீங்கள் எந்த அளவில் அளக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாசுமதி அரிசியை வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நான் தண்ணியில் ஊற போட்டேன். அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் பாசுமதி அரிசி ஊறினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு தண்ணி. நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கலகலன்னு கொதிக்கட்டும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு எப்போவுமே இந்த சால்ட்டு சேர்க்கும்போது, அந்த தூள் உப்பு சேர்க்கும்போது பிரியாணிக்கு நல்லா இருக்குது. அதனால் நான் இந்த பிரியாணிக்கு மட்டும் இப்போங்கெல்லாம் வந்து கல் உப்பு சேர்க்குறது கிடையாது. சீ ஃபுட் ரெசிபிலாம் செய்யும்போது கல் உப்பு சேர்ப்பேன். இந்த மாதிரி ஒரு சில ரெசிபிக்காக நான் வந்து இந்த தூள் உப்பு வாங்கி வச்சுருக்கேன். அதனால் பிரியாணிக்கு அதை சேர்த்துட்டு தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு நான் வந்து அரிசியை சேர்த்துட்டேன். நல்லா கலகலன்னு கொதித்த பிறகு தான் நான் அரிசியை சேர்த்துருக்குறேன். தண்ணியுமே ஒரு 2 நிமிஷம் நல்லா நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் வந்து அந்த கறியோட ஸ்டாக்கெல்லாம் நல்லா இறங்கிருக்கும். அப்போ நல்லாயிருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சம் திரும்பவும் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். அரிசியெல்லாம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த அளவுக்கு மேலே வர்ற வரைக்கும் விட்டுருங்க. அது வரைக்கும் கலராதிங்க. இப்படி மேலே வந்ததும் ஒரு புரட்டு புரட்டிட்டு தீயை குறைச்சிட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வைக்கணும். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய இடிகள் அப்படி வெயிட்டெல்லாம் வைப்பேன். அப்படி இல்லை, மேலே இப்போல்லாம் ஒரு சின்ன பாத்திரத்தை தூக்கி வச்சுறது, அவ்வளோ வெயிட்டு போதும் அதுக்கு. போட்டு சிம்மில் விட்டுருங்க. சிம்மில் விடுறதும் நீங்கள் சின்ன அடுப்பில் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 10லேருந்து 12 நிமிஷம் கரெக்டாக இருக்கும். இப்போ நடுவில் இப்படி விட்டு பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தண்ணியெல்லாம் இல்லாத தெரியும். அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் கீழே இருக்க சாதம் மேலேயும் மேலே இருக்க சாதம் கீழேயும் போகிற மாதிரி ஒரு புரட்டு புரட்டு இப்படி கரண்டி வச்சு ஈவன் பண்ணிவிட்டு திரும்ப மூடி வச்சுட்டேன். இன்னொரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிட்டு பரிமாற வேண்டியதான். சுட சுட சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்ச பிரியாணி அட்டகாசமாக இருக்கும். அந்த 4 பேர் சாப்பிட்றதுக்குள்ளே இந்த பிரியாணிக்கான செலவுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டில் செய்தோம் அப்படின்னா ஒரு 150 ரூபாயிலேருந்து ஒரு 170 ரூபா அவ்வளோதான் செலவாகும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சாப்பாடாக இருக்கும். அதாவது மற்றபடி இப்போ சிக்கன் நீங்கள் சொல்லலாம், சிக்கன் ஹெல்த்தியான்னு கேட்கலாம். நம்ம கடையில் போய் சிக்கனை வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் செய்யும்போது அதில் சிக்கன் மட்டும்தான் நமக்கு வந்து அதில் வந்து அதுவுமே நல்ல ப்ரோட்டீன் இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்றைக்கு நம்ம வந்து மாதத்தில் ஒரு 2 வாட்டி இந்த சிக்கன்லாம் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்போ நான் வந்து 65 வந்து அந்த விங்ஸ் பீஸ் எல்லாம் நான் பொரிச்சு வச்சுருக்கேன். பர்ஃபெக்டாக வந்திருக்கு. உள்ளே ஜூஸியாக மேலே கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை நம்மளுடைய சேனலில் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இதுதான் சுட சுட நல்லா Chicken biryani 65, அதே போல் ரைத்தா, இதெல்லாம் தான் வச்சு சாப்பிட போகிறோம். எங்கள் வீட்டில் நாங்கள் நேற்று செஞ்சோம் சார், ஃப்ரைடே செஞ்ச மெனு. நீங்கள் உங்கள் வீட்டில் சண்டே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட நீங்கள் வந்து பிரியாணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதான் சொல்கிறேன்ல, 4 பேர் சாப்பிட்றதுக்கு வெறும் 170 ரூபா. அந்த 65 சேர்த்தா ஒரு 200 ரூபா தான் வரும். அவ்வளோதான், 200 ரூபா, 220 ரூபா. இவ்வளோ பிரியாணி இவ்வளோ 65 வந்து நமக்கு எங்கேயும் தர மாட்டாங்க. மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் அடுப்புக்கிட்ட நமக்கு வேலை இருக்கும், அவ்வளோதான். ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம டைம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாப்பாடை நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். அதனால தான் நம்ம பெரும்பாலும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லுவேன், நீங்கள் வந்து வீட்டில் சமைச்சி சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய மணி சேவிங்காக இருக்கட்டும், நம்மளுடைய ஹெல்த் நல்லாயிருக்கும், எல்லாமே வீட்டில் சமைச்சு சாப்பிடும்போது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்கும். இன்றைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொன்ன மாதிரி வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.